Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனமும் மனமும். காதல் கல்யாணனாலே கண்டிப்பாக தடைகள் இருக்கும். அதுக்கு பெரிய தடைன்னா இந்த மாமியார் தான். இந்த மருமக கடிதம் எழுதி மாமியாரை கரெக்ட் பண்ணிட்டா. என்ன கதை கேட்போமா? மனமும் மனமும். ஜெயராமன் இருக்கிறானா என்று வாசலில் நின்ற கீதாவை கேட்டுக்கொண்டே வந்தான் ரங்கநாதன். இருக்கிறான் என்று கீதா சொன்னதும் மாடிக்கு சென்றான் ரங்கநாதன். பத்திரிகையை படித்துக்கொண்டு அங்கே உட்கார்ந்திருந்த ஜெயராமனிடம் நெருங்கி அவன் கையில் இருந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு ஜோபில் இருந்த கடிதத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தான். கடித உரையை ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக திருப்பி பார்த்தான் ஜெயராமன். ரேவதியின் கையெழுத்து. ரங்கநாதன் விலாசத்துக்கு எழுதுவானேன் என்று கலவரத்துடன் கடிதத்தை உடைத்து பார்த்தான். கடிதத்தின் மீது இன்னொரு முறை ஏறி இறங்கியது அவன் பார்வை. முகம் பொழிவிழந்து சுண்டி விட்டதை கண்ட ரங்கநாதன் என்ன எழுதியிருக்கிறாள் என்று கேட்டான். கடிதத்தை நண்பன் கையில் கொடுத்துவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான் ஜெயராமன். கடிதத்தின் வாசகத்தை எழுதிய ரேவதியின் எழிலுருவம் அவன் கண் முன் நின்றது. கடிதத்தை படித்து முடித்த ரங்கநாதன், வீட்டு விலாசத்துக்கு எழுதினால் உன் தாயார் கையில் அகப்படக்கூடும், அகப்பட்டால் உனக்கு கிடைக்காது என்றுதான் என் விலாசத்துக்கு எழுதியிருக்கிறாள். இப்பொழுது என்ன செய்ய போகிறாய் ஜெயராமன்? இனிமேல் தான் யோசிக்க வேண்டும். எனக்கு தோன்றிய யோசனையை சொல்லிவிட்டு போகிறேன். அதையும் ஆலோசனை பண்ணி முடிவு செய். அம்மாவிடம் நயமாக கேட்டுப்பார். சம்மதிக்கவில்லையானால் இருக்கவே இருக்கிறது பதிவு திருமணம். கொஞ்ச நாள் போனால் தன்னாலே சரியாக வந்து விடுவார்கள். நான் வரட்டுமா? அவசரமாக வேலை கொஞ்சம் இருக்கிறது, மாலை சந்திப்போம் என்று கூறி நண்பனிடம் விடைபெற்று சென்றான் ரங்கநாதன். சாய்மானத்தில் சாய்ந்து கொண்டு யோசனையில் ஆழ்ந்தான் ஜெயராமன். ஏண்டா விடுமுறை நாளானால் காலாகாலத்தில் சாப்பிடக்கூடாதா என்று கேட்டவாறு அங்கே வந்தாள் அவன் அம்மா ஜானகி அம்மாள். பிள்ளை எங்கேயோ நிலைத்த நினைவில் தான் சொன்னதை காதில் வாங்காமல் இருந்ததைக் கண்டு, ஏன் இப்படி பிரம்மமாக உட்கார்ந்திருக்கிறாய் என்று அருகில் வந்து கேட்டாள். அவன் கையில் கடிதம் இருப்பதைக் கண்டு யாருடைய கடுதாசி என்று அதை கையில் எடுத்தாள். ரேவதி எழுதியிருக்கிறாள் என்று சொன்னான் ஜெயராமன். கடிதம் முழுவதையும் படித்துவிட்டு நன்றாக இருக்கிறது என்று கடிதத்தை அவன் மடியில் போட்டாள் ஜானகி அம்மாள். எது நன்றாக இருக்கிறது என்கிறாய்? அவர்களுடைய கேவலமான பிழைப்பை தான் சொல்லுகிறேன். அவர்கள் பிழைப்பு கிடைத்து விட்டு போகட்டும். ரேவதி விஷயமாக உன் அபிப்பிராயம் என்ன? எதுக்கு உனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கவா? ஏன் கூடாதோ? ஐயோ போதுமடாப்பா, உங்கள் அத்தைகள் வகையரா சம்பந்தமே நமக்கு வேண்டாம் வேண்டாம். காரணம் அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லப்படாது. நான் பொல்லாதவள். என் பிள்ளைக்கு வாழ்க்கைப்பட்டு இந்த உதவாக்கரை சமாச்சாரங்களையும் மனஸ்தாபங்களையும் தூர விலக்கிவிட்டு மனுஷத்தனமாக நடந்து கொண்டால் எல்லாருக்கும் நல்லது. இந்த உபசேதத்தை உன் அத்தைக்கு போய் பண்ணு. அவள் யதார்த்தவாதி, அதனால் அவளை கண்டால் உனக்கு பிடிக்காது.
அது இப்பொழுதையும் சமாச்சாரத்துக்கு பிரதானமில்லை. பெண் நல்ல மாதிரி என் மனசுக்கு பிடித்திருக்கிறது. ஏண்டா வர வர உன் புத்தி இப்படி? வெற்றிலை பொட்டலத்துடன் அங்கே வந்த வரதையா என்ன என்ன சமாச்சாரம் என்று விசாரித்தார். ஒன்றுமில்லை, உங்கள் மருமாள் ரேவதி கடிதாசி எழுதியிருக்கிறாள். என்ன? ரேவதியின் படிப்புக்காக அவள் தகப்பனார் அனந்த கிருஷ்ணரையரிடம் நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கினாராம். அது இப்பொழுது வட்டிக்கு மேல் வட்டியாக வளர்ந்து சொத்தின் பெருமானத்திற்கு மேலே போய்விட்டதாம். நிலத்தை வாங்குவாரில்லை, பணம் கொடுக்க முடியவில்லை. அனந்த கிருஷ்ணரையரிடம் வந்து உன் பெண்ணை கொடு என்கிறாராம். அடப்பாவமே, பாவமாவது புண்ணியமாவது. தன் ஸ்திதி தெரியாமல் நிலத்தை வைத்து அப்படியாவது படிக்க வைக்காவிட்டால் என்ன? அதையெல்லாம் நாம் எதற்கு இப்பொழுது கேட்க வேண்டும்? முழுக்க கேளுங்கள். நம் குழந்தைக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேணுமென்று இருக்கு. அது அவன் பாடு, உன் பாடு, அவர்கள் பாடு. ஆனால் ஒன்று நிச்சயம், பணம் இல்லாவிட்டால் பெண்ணை கொடு என்கிற அந்த கிழ கோட்டானுக்கு அந்த குழந்தையை பலி கொடுக்க முடியாது. என் வயிற்றில் பிறந்தால் என்ன, என் தங்கை வயிற்றில் பிறந்தால் என்ன என்று மனம் குமுறினார் வரதையர். சொல்வது புரியவே இல்லை எனக்கு என்று விழித்தாள் ஜானகி அம்மாள். புரியும்படியாக சொல்லுகிறேன். அந்த 4000 ரூபாய் சொச்சத்தை கொடுத்து கடனை ஒரு மாதிரி அடைத்து அவர் வார்த்தையை முடிக்கும் முன்பே ஜானகி அம்மாள் ஆத்திரம் பொங்க அதை திருப்பி அவர்களிடமிருந்து எப்படி வாங்குகிறது என்று கடுமையாக சீறினாள். அந்த யோசனை இருக்கட்டும், அப்புறம் எக்கேடும் கெட்டு ஒழியுங்கள், வீடு உருப்பட போறதில்லை என்று இறைந்துவிட்டு கோபாவேசத்துடன் கீழே இறங்கிச் சென்றாள் ஜானகி அம்மாள். அவள் அங்கிருந்து நகர்ந்ததும் வரதையர் மகனிடம் வந்து, என்னடா அது, கடிதத்தை இங்கே கொண்டு வா பார்க்கலாம் என்று கடிதத்தை வாங்கி படித்து சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்துவிட்டு, சரி, உங்க அம்மா குணம் தெரிந்ததுதான், வாயால் லொட லொட லொடவென்று வார்த்தைகளை கொட்டி விடுவாளே தவிர மனதில் ஒன்றும் களங்கம் கிடையாது, அதனாலே ஒன்று செய் என்று கூறிவிட்டு கொஞ்ச நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். என்ன என்பது போல ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஜெயராமன். இன்றைக்கு என்ன தேதி? 17ஆ? 22ஆம் தேதி தொகையை அவருக்கு கொடுத்து விடலாம். அதை பற்றி நான் விவரம் கேட்டு நானாவுக்கு எழுதுகிறேன். இன்று 21ஆம் தேதி ராத்திரி புறப்பட்டு விளாங்குடிக்கு போ. நானாவிடம் சொல்லி நானும் எழுதுகிறேன். கோபு சாஸ்திரிகளிடம் ஒரு முகூர்த்தம் பார்க்க சொல்லு. நானா, ஜகதம், ரேவதி மூவரை மாத்திரம் அழைத்து கொண்டு ரங்கநாதன் வீட்டில் இறங்கு. இங்கே நான் ஏற்பாடெல்லாம் பண்ணி வைக்கிறேன். சரியாக முகூர்த்த நேரத்துக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு போறது, பதிவு செய்து கொண்டு லட்சணமாக அகத்துக்கு வந்து விடுகிறது. அம்மா மனசுல ஆயிரம் இருந்தாலும் மாலையும் கழுத்துமாக பிள்ளை நாட்டு பெண்ணுடன் உள்ளே நுழைந்ததும் பறக்க பறக்க ஆரத்தி சுத்தி கொட்டி அழைத்துவிட்டு ஒரு மூச்சு சண்டை பிடிப்பாள். அதோடு சரி. ரேவதியோ தக்காருக்கு தக்கபடி நடந்து கொள்ளும் பெண். இந்த கடிதாசி எழுதி நம்மை கவர்ந்தது போல மாமியாருக்கு கள்ளத்தனமாக நடந்து கொண்டு அவளை நல்லவளாக்கி விடுவாள். இதுதான் சரி என்று அனாயாசமாக யோசனை செய்து முடித்துவிட்டு வெற்றிலை கட்டை பிரித்து வெற்றிலை போட்டு கொண்டார் வரதையர். 22ஆம் தேதி ஓடி வந்து நின்றது. விளாங்குடியில் தன் அத்தை வீட்டில் ஜெயராமன் ரேவதியுடன் பேசிக் கொண்டிருந்தான்.
உன் யோசனை எனக்கு உசித்தமாக படவில்லை ரேவதி என்று கலவரத்துடன் கூறினான் ஜெயராமன். நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். அப்புறம் அவர் மனசை இலக்குவதை விட முன்னாடி இலக்கி விடுவதுதான் உசிதம். அதுதான் நியாயம். என் வாழ்க்கையை பரிமளிக்க வைக்கும் அன்புக்குரிய தங்களை பெற்ற தாய் அல்லவோ அவர். ரேவதி, தாங்கள் கூறப்போவதை நான் அறிவேன். மாமாவின் ஆக்னைப்படி செய்யலாம். அம்மா மனசில் கபடி இல்லை என்பதால் சரி. ஆனால் சமயம் நேர்ந்த போதெல்லாம் திருட்டு தாலி கட்டி கொண்டு வந்தவள் தானே நீ என்று படக்கென்று கேட்பார். அது எதற்கு? நல்லதை செய்து நடுவழியில் செல்ல வேண்டும். நம் விருப்பத்தை மாமா அங்கீகரிப்பது போல அம்மாமியும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் வகையில் கடிதம் எழுதுகிறேன். பார்ப்போம். நான் பாக்கியசாலியானால் அவர் பணம் மாறட்டும். இல்லாவிட்டால் என்று இடைமறித்து கேட்டான். அதை இப்பொழுது நினைப்பானேன்? உயிருக்கு துணிந்து விட்டாய் அதுதானே என்று ரேவதியை கேட்டான். ரேவதியின் கண்கள் ஜெயராமனை நெடுநோக்காக நோக்கின. கண்ணீர் மல்க ரேவதி என்ற துணியுடன் ஜெயராமன் நிறுத்தினான். கண்கள் பேசின, உள்ளங்கள் உறவாடின, உடல்கள் விதிர்த்தன. அந்த விசித்திர வேதனையிலிருந்து முன்னதாக உதறிக்கொண்ட ரேவதி, கலங்காதீர்கள். நம் அன்பு சத்தியமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தாயார் மனம் மலர்ந்து என்னை தம் குமாரனுக்கு பெற்று கொள்ளட்டும் என்று ஈஸ்வரன் மீது பாரத்தை போட்டு எழுதுகிறேன் என்று கண்களை துடைத்து கொண்டாள். 22ஆம் தேதி பொழுது விடிந்தது. வரதையர் தாம் நிச்சயித்தபடி நாராயணசுவாமி ஐயர் வாங்கிய கடன் தொகையை முழுவதற்கும் செக் அனுப்பி விவரமான கடிதமும் எழுதினார். சந்தோஷ மிகுதியால் நாராயணசுவாமி ஐயர் கண்களில் நீர் நிரம்பியது. சங்கதி தெரிந்த ஜெகதாம்பாளும், எல்லோருக்கும் தமையன், எனக்கும் தமையனா என்ன? நான் தான் அப்பவே கேளுங்கள் கேளுங்கள் என்று படித்து படித்து சொன்னேன். ஒருத்தரும் கேட்கவில்லை. சரிதாண்டி, எல்லாம் இப்பொழுது சொல்லுவாய் நீ என்று சமாளித்து கொண்டு உள்ளே சென்றார் ஐயர். பழிக்காரன் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் மனம் துணிந்து எப்படித்தான் கேட்டானோ பெண்ணை. பணக்கொழுப்பு கொழுத்து கிடக்கிற போது அங்கே ஈவு ஏது இரக்கமேதடி என்று கூறிக்கொண்டே செக்கை பெட்டியில் வைத்தார் ஐயர். முன்னாடி அவன் மூஞ்சியில் எரிந்துவிட்டு வாருங்கள் பணத்தை என்று சொன்னாள் ஜெகதாம்பாள். அப்பா என்று அழைத்தாள் ரேவதி. என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்றார் ஐயர். பணம் இருக்கட்டும் அப்பா, நான் அம்மாமிக்கு கடிதாசி எழுதியிருக்கிறேன். பதில் வரட்டும், அப்புறம் கொடுக்கலாம். கெடுதான் 31 தேதி வரைக்கும் இருக்கிறதே என்று தணிந்த குரலில் சொன்னாள் ரேவதி. ஐயர் திடுக்கிட்டார். திகிலுடன் என்ன எழுதியிருக்கிறாய் என்று கேட்டார். அப்பா, நான் காலமெல்லாம் அம்மாமியுடன் காலம் தள்ள வேண்டும். அதுவே இல்லை என்றாலும் அவள் பெற்ற பிள்ளையை அவள் அறியாமல் கல்யாணம் செய்து கொள்ள எனக்கு இஷ்டமில்லை. அவள் சம்மதம் என்று எழுதட்டும். அடி அதிக பிரசங்கி, உன்னை யார் எழுதச் சொன்னார்கள்? ரேவதி நிமிர்ந்து பார்த்து, யாரா அந்த கடிதம் யார் எழுதச் சொல்லி எழுதினேன்? அது நல்லதாக மாறினபடி இது மாறினால் சந்தோஷம், இல்லை கிழவன்தான் பிராப்தி என்று வாழ்க்கைப்படுகிறேன். தலையில் அடித்து கொண்டார் ஐயர். ரேவதியின் மனம் வேதனைப்பட்டது. அப்பா, நேர்மையும் கௌரவமும் தான் மனுஷனுடைய தன்மைக்கு பூஷணம். இது உங்களுக்கு தெரியாததன்று என்று ஆரம்பித்தாள் ரேவதி. கோபமேலிட்டால் அங்கிருந்து வெளியே சென்றார் ஐயர். கோபம் அடங்கிய பிறகு எது சரி என்று ஆராயத் தொடங்கினார். ரேவதியும் அதைத்தான் நினைத்தாள்.
நடந்தது ஒன்றுமே அவளுக்கு தெரியாது. அவள் பாட்டில் பொழுதை போக்கிக் கொண்டு ஒரு கவலையுமின்றி நிம்மதியாக தன் வேலையை கவனித்துக் கொண்டிருந்தாள் ஜானகி அம்மாள். வாசலில் தயிர் வாங்கச் சென்ற கீதா தபால்காரன் கொடுத்த கடிதத்துடன் உள்ளே வந்தாள். பிரித்து படித்துவிட்டு சந்தோஷத்தால் குரல் தழுதழுக்க, அம்மா, ரேவதி உனக்கு கடிதம் எழுதியிருக்கிறாள் என்று சொன்னாள். கவலை இல்லாமல் காரா பூந்தியை மென்று கொண்டு, என்னவாம் படி பாப்போம் என்றாள் ஜானகி அம்மாள். அம்மாமி அவர்களுக்கு அநேக நமஸ்காரம். நான் அம்மாஜிக்கு எழுதிய கடிதத்தை நீங்கள் மாமா எல்லோரும் பார்த்து யோசித்தீர்கள் என்றும் என்னை மருமகளாக ஏற்பதில் தாங்கள் சம்மதப்படவில்லை என்றும் தெரிகிறது. நான் தங்களிடம் 4 வருஷங்களாக இருந்து பழகி இருக்கிறேன். தங்கள் மனம் எனக்கு தெரியும். மாமா அவர்கள் வேறு விதமாக யோசனை சொன்னார். என்னையும் என் பெற்றோரையும் அழைத்து கொண்டு அங்கு வந்து சத்தப்படாமல் பதிவு காரியாலயத்தில் பதிவு திருமணம் செய்வித்து வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டால் அப்புறம் தாங்கள் மனம் திரும்பி விடுவீர்களாம். இந்த உத்தேசத்துடன் அம்மாஜி இங்கு வந்து 4 நாட்களாகின்றன. அம்மாமி, நான் கைப்பிடிக்கப் போகும் கணவன் தங்கள் மகன், அவரை பெற்ற தாய் தாங்கள். தங்களை அறியாமல் தங்கள் குமாரனை மணக்க நான் இஷ்டப்படவில்லை. இஷ்டப்பட்டாலும் அது தர்மம் அன்று. மாமி அவர்கள் சொல்வது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் நான் அதை விரும்பவில்லை. தங்கள் விருப்பத்துக்கு மாறாக தங்கள் குமாரனை மணந்து நான் அடையும் சந்தோஷத்தை விட ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட இடத்தில் வாழ்க்கைப்பட்டு பெற்றோர்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்திவிட்டு வாழ்விலிருந்து தப்பிச் சென்று விடுவேன். அம்மாமி, நான் நல்ல பெண் என்று தங்கள் மனம் ஒப்பி சந்தோஷத்தோடு என்னை மருமகளாக ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லையானால் அடுத்த ஜென்மத்திலாவது தங்கள் குமாரனை அடைய பிரார்த்தனை செய்து கொண்டு இவ்வாழ்க்கையை துறப்பேன். இது என் அபிலாஷை. நமஸ்காரம் ரேவதி. கண்ணீர் மல்க அந்த கடிதத்தை படித்து முடித்துவிட்டு தலை நிமிர்ந்தாள் கீதா. உன் கடிதாசு கிடைத்தது, கவலைப்பட வேண்டாம். எல்லாவருமாக புறப்பட்டு வரும்படி அம்மா எழுதச் சொன்னாள் என்று ஒரு கடிதம் எழுதி போடு அவளுக்கு என்று உணர்ச்சி பொங்க கூறிவிட்டு கண்களை துடைத்து விட்டு கொண்டாள் ஜானகி அம்மாள். கடிதத்தை படித்ததும் நொடி நேரத்தில் தன் தாயின் மனம் இளகிய விசித்திரத்தை கண்டு ஸ்தம்பித்து நின்றாள் கீதா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காதல் கல்யாணத்துக்கு மாமனாரை கூட சம்மதிக்க வச்சிடலாம் போல. ஆனால் இந்த மாமியாரை சம்மதிக்க வைக்கிறது இருக்கே, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டம்தான் போல. ஆனால் இந்த பொண்ணு எப்படியோ கடிதம் எழுதியே இந்த மாமியாரை கரெக்ட் பண்ணிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.